Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம ஆன்மீக தகவல்களில் மனித வாழ்வு மேம்பட இறைவனால் அருளப்பட்ட இந்து வேதங்கள் பற்றி தெரிந்து கொள்ளலாம். ஸ்ரீமத் பகவத்கீதை ஸ்ரீ கிருஷ்ண பரமாத்மா அர்ஜுனனுக்கு கூறியது. யோக வாசிஷ்டம் வசிஷ்டர் ராமருக்கு கூறியது. உத்தவ கீதை கிருஷ்ணர் உத்தவருக்கு கூறியது. விதுர நீதி விதுரர் திருதராஷ்டிரருக்கு கூறியது. பீஷ்ம நீதி பீஷ்மர் அம்பு படுக்கையில் பாண்டவர்களிடம் கூறியது. கருட புராணம் கருடனிடம் விஷ்ணு கூறிய மறுபிறவி ரகசியங்கள். கட உபனிஷம் சிறுவன் நசிகேதனிடம் மரணத்தின் இறைவனான யமன் கூறிய மரணத்தின் ரகசியம். பாகவதம் பாம்பு கடிபட்டு இறக்கும் சாபம் பெற்ற அர்ஜுனனின் பேரன் பரீட்சித்து மன்னனுக்கு முனிவர் சுகர் கூறியது. மகாபாரதம் சௌதி முனிவர் நைமிசாரண்ய காட்டில் உள்ள முனிவர்களுக்கு கூறியது. சாமவேதம் இனிய பாடல்களால் அமைந்த இந்து வேதம். இது போல் ஆன்மீக தகவல்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம சேனலில் வரக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய ஆன்மீக கதைகள், ஆன்மீக தகவல்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.